ஏக்கா, பந்தக்கால் நட்டதுக்கு நம்ம வீட்டு சைடு யாரெல்லாம் கூப்பிடணும்?
நம்ம வீட்டில் எல்லாரும் இங்கே தானே இருக்கோம். வேணா தெரிஞ்ச ஆளுக்கு வேணா ரெண்டு மூணு பேர் கூப்பிட போதும், நிறைய பேர்லாம் வேண்டாம். மைனியை ஒரு 10-15 ஆள் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் உள்ளவங்களே போதும் டி, எதுக்கு 10-15 பேர் சும்மா போட்டு செலவா? பந்தக்கால் நட்டுறதுக்கு என்ன செலவு வந்துட போகுது? சாப்பாடாக போட போகிறோம் இல்லைல்ல? ஆ அந்தாலும் இருந்தாலும் எல்லாரும் மதியம் வர இருந்துருவாங்க. சாப்பாடெல்லாம் போடுறியா?
அதுக்கு என்னத்த, சாப்பாடு தானே போட்டுருவோம்.
உனக்கு என்ன தெரியும், நீ சும்மா இரு. எல்லாம் என்ன எங்கள் இஷ்டப்படியே நடக்குது, எல்லாமே உங்கள் இஷ்டப்படி தானே நடக்குது. இதாதே எங்கள் இதுபடி நடக்கட்டு.
ஒரு சாப்பாடு போடுறதுல உங்களுக்கு என்ன வந்துட்டு?
தம்பி நீ கொஞ்ச நேரம் சும்மா இருல.
என்னம்மா சும்மா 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 இரு, சும்மா இருன்னு எனக்கு எரிச்சலாக வருது. ஏதாவது ஒன்றாவது உங்கள் இஷ்டப்படி நடத்துறீங்களா? எல்லாம் அத்தை இஷ்டப்படி தான் விட்றீங்க. அவங்க என்னென்ன இருக்கலே சீப்பாக எது இருக்கோ அதை தான் பார்க்காங்க.
குடும்பத்திலே பெரிய ஆள் அவங்க பேச்சு தானே கேட்கணும்.
ஏதோ பண்ணி தொலைங்க. எல்லாரும் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? வெளியே மட்டும் சொல்லி ஒரு காப்பி கொண்டு வர சொல்லி எல்லாருக்கும்.
அவளுக்கு உடம்பு சரியில்லை, லீவில் போயிட்டா. ஆமாம், நம்ம வீட்டு மருமகளை எங்கே காப்பி போட்டு தரதுக்கு? ஆமாம் மைனி, வீட்டில் யாரையும் காணல. என் தங்கச்சி அவ பொண்ணு யாரையுமே காணல. எல்லாம் எங்கே போச்சு?
வெளியே எங்கேயாட்டும் சோபார போயிருப்பாங்களா இருக்கும், இப்போ வருவாங்க.
ஆளும் பேருமா எல்லாரும் இங்கே இருக்கோம், எங்கே போய் சுற்றி பார்க்க போயிருக்காங்க? ஐயோ கடவுளே. சரி அவ்வளோ தானே, நாளைக்கு பந்தக்கெல்லாம் நட்டுவோம்.
சரிக்கா, எல்லாருமே காலையிலேயே வீட்டுக்கு வந்துருங்க.
ஆமாம், பொண்ணு வீட்டில் கல்யாணத்தை எங்கே வைக்கலாம்?
அவங்க வீட்டில் தான், அவங்களுக்கு நல்ல பெரிய இடமா கிடக்கு.
வீட்லையா? வீட்டில் எதுக்கு வைக்க சொன்னேன்? மண்டபம் பிடிக்க சொல்ல வேண்டியதானே. நம்ம வீட்டிலேருந்து எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் வரும்.
ஏட்டி, யாருக்குமே 30 பவுன் நகை கேட்டிருக்க, இதில் வேற மண்டபம் வேற பிடிக்க சொல்கிற, அவிய என்ன பண்ணுவாங்க?
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? பணக்கார வீட்டு மாப்பிள்ளை கேட்டாங்கல்ல, மண்டபம் பிடிக்க தான் செய்யணும். நானும் கலாவும் போய் இன்றைக்கி சொல்லிட்டு வந்துடுறோம். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெரிய மண்டபம் அதே புக் பண்ண சொல்லுவோம்.
ஏட்டி, அது ஒரு நாள் வாடகையே 1.5 லட்சம், அவிய எப்படி கொடுப்பாங்க?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. கலா நீ என்ன சொல்கிற? உங்கள் இஷ்டமே, நீ எது வேணாலும் செய்யுங்க. பாருங்க, அவளே ஏன் இஷ்டம் தான் சொல்கிறா. உங்களுக்கு என்னையா? சும்மா இருங்க.
ஏம்மா, அத்தை நீ கேட்டோன்னா ஆமாம் தான் சொல்லுவாங்க, பின்ன முடியாதுன்னா சொல்லுவாங்க.
நீ சும்மா வாய மூடிட்டு நின்னு. உன் கல்யாணத்தை எப்படிலாம் பண்ணணும், எவ்வளோ போன்னு நகைலாம் கேட்கணும்னு வச்சுருந்தேன். சும்மா கூட்டிகிட்டு வந்திருக்கான். நீ வாயை மூடிட்டு நின்று.
மாமா வரியெல்லாம் நம்ம போவோம். இங்கே அம்மா பேசுறது கேட்டால் நம்மளுக்கு ப்ரெஷர் தான் ஏறும். வா, இவையெல்லாம் எங்கே போனாங்கன்னு போய் தேடுவோம்.
சரி கலா, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காப்பி போட்டு வா.
சரிங்க. காப்பி போடுற மருமகளையும் காணும், எவளையும் காணும். வா கலா, நம்மளே போய் பாடும்.
என்ன மச்சான், உங்கள் அக்கா என்ன சொன்னாலும் ஆ ஆன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க, முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே?
முடியாதுன்னு சொன்னா உடனே கோவப்படுவா.
பட்டா பட்டுட்டு போறா, பாவம் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ செலவு இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கா பாருங்க.
எனக்கும் தான் புரியுது, என்னத்த செய்ய.
அதே பாவப்பட்ட குடும்பம், பிள்ளை ஆசைப்பட்டுட்டான்னு கெட்டி வைக்க போறாங்க, அதுக்கு நீ இப்படியா பிடுங்கணும்?
நீ தான் சொல்ல உன் பொண்டாட்டிக்கிட்ட.
தம்பிக்காரன் நீங்கள் சொல்கிறதே கேட்க மாட்டேக்கா, நான் சொல்கிறதே கேட்பாங்களா? சும்மா இருங்களேன்.
தெரியுதுல்ல, உடனே கல்யாணம் ஃபுல்லா மூஞ்சி தூக்கிட்டு தான் நிப்பா, ஏதாவது சண்டை இழுத்துக்கிட்டே இருப்பா. அதுக்கு அவ இஷ்ட போக்குலேயே விட்டுரும்.
நம்ம வேணா யாருக்கும் தெரியாமல் மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருவோமா?
அக்காவுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாயிருமே.
நம்ம யாருக்கும் தெரியாமல் மண்டபத்தில் கொண்டு அட்வான்ஸை கொடுத்துருவோம். ஆனால் நம்ம தான் கொடுத்தோன்னு சொல்ல வேண்டாம்.
இந்த ஐடியாவும் நல்லா தான் இருக்கு. சரி வா பார்ப்போம்.
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குக்கா. இந்த மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆயிட்டு.
பாப்பா உனக்கு சாப்பாடு பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்குக்கா, ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்கு.
நீ காரம் சாப்பிட்டு பழக்கம் இல்லம்மா, அதனால தான் உனக்கு காரமாக இருக்கு.
ஆமாக்கா. சோபிமா நல்லா சாப்பிடு. இனிமேல் இங்கே எப்போ வர போறியோ? அம்மா வீட்டில் தான் சாப்பாடு போட முடியல, இங்கே தான் நல்லா சாப்பிடுமா. சரிம்மா, கவலைப்படாத, நானும் ஒரு நாள் அங்கே வருவேன். எப்படா மாப்பிள்ளையோட வந்து விருந்து சாப்பிடுவேன்னு காத்துக்கிட்டு தான் இருக்கேன். வரேம்மா வரேன், கூடிய சீக்கிரத்தில் வருவேன். மாமியார்லாம் நல்லா பேசுதாம்மா. ஏதாவது விசேஷம் ஏதாவது இருக்கா?
செல்வியக்கா இருந்தா அவ சொல்ல மாட்டாளா?
அவளை சாப்பிட விடுறீங்களா? எப்போவா தானக்கா பேச முடியுது. அதுக்கு அவள் முதல்ல சாப்பிட்டு முடிக்கிட்டு.
ஒரு அம்மாவோட பாசம்னா இப்படி தான் இருக்கும். எனக்கா எனக்கு தான் அந்த கொடுப்பனையே இல்லை.
ஐயே, ஏன் இப்படி சொல்கிற?
பிறக்கும் போதே எங்கள் அம்மாவை பறி கொடுத்துட்டாங்க. எங்கள் அக்கா தான் என்னைய வளர்த்தா. எங்கள் மைனி கொடுமை அப்படி இப்படின்னு அம்மா பாசம் என்னன்னு எனக்கு தெரியாமையே போச்சு.
அப்படிலாம் சொல்லாத, உனக்கு நான் இருக்கல, நானும் ஒரு அம்மா தான்.
அப்படிலாம் சொல்லாதம்மா, நாங்களாம் உனக்கு இல்லையா? சரிம்மா.
ஏ வாரீரா?
நான் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல, நீ போ, நான் வாரேன்.
சரி, அப்போ மருமகளை கூட்டிகிட்டு வந்துருங்க.
ஆட்டோ.
சரசு, அப்போ நான் போயிட்டு வரேனே.
கொஞ்சம் இருந்துட்டு போக்கா.
மாடு பாம்போட நிற்கும், நான் போயிட்டு வரேன்.
சரி பார்த்து போயிட்டு வா, பிறகு வா.
ம் சரிக்கா, வரீங்களா? லட்சுமி, நான் ஏமாவோ போனதை விட்டு வரேனே. சரிக்கா சரிக்கா, இருந்து பேசிட்டு வாங்க.
ஏக்கா நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா. ஹலோ சொல்லு தம்பி.
சித்தி எங்க இருக்க?
எதுக்கு வீட்டில் தான்.
சித்தி நல்லா ப்ராட் விடுறேன் தெரியுது. நான் அங்கே தான் இருக்கேன், அத்தை வீட்டில் தான். நீ வீட்லயே இல்லை, வீட்டில் இருக்கங்க.
கண்டுபிடிச்சிட்டியோ?
ஆமா சொல்லு, நல்லா என்னத்தையும் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் பிரியாணி. வெளியே இருக்கோம்.
அதான் எங்க வெளியே இருக்கேன்னு தெரியுது.
சொன்னா நீ பொறாமப்படுவ.
நீ வெளியே போறதுக்கு எதுக்கு நான் பரம் போட போறேன்? எங்க போனேன்னு மட்டும் சொல்லேன். வீட்டில் போர் அடிக்க யாருமே இல்லை.
சுபி வீட்டில்.
சுபி வீட்லயா? சித்தி சரியான ஆளு சித்தி, நீ மட்டும் விட்டுட்டு போயிருக்கா.
அவளுக்கு நலங்கு வச்சாங்களே, அதனால நாங்களும் கலந்துக்கு வந்தோம்.
நலங்கு வைக்க தானே போனேன், அப்ப என்னத்தை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க?
ஆமாம் பிரியாணி.
ஏய் சித்தி போய் சொல்லாத, நலங்கு வைக்கையா போனேன், பிரியாணி திங்க தானே போனேன்.
சரி சரி, என்ன விஷயம் சொல்லு.
அம்மா அத்தை எல்லாரும் உன்னையும் தேடிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஐயோ நாங்கள் வெளியே போயிருக்கோம் சொல்லு.
அதெல்லாம் சொல்லியாச்சு. உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லிட்டா, அம்மா அங்கதான் வந்துகிட்டு இருக்காங்க.
இங்கேயா?
ஆமா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா, அம்மாவும் அத்தையும் வராங்க. செத்த போ.
இந்தா இப்போவே கிளம்புறேன்.
நல்ல வேளை நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், இல்லைன்னா உன் நிலைமை என்ன இருக்கும் பாரு.
ஆமாம் சரி வை.
ம் பாய், வா சீக்கிரம். சித்திலாம் அங்கே போயிருக்கால, ச்சே நம்மளும் போய் ரைஸாக பார்த்துட்டு வந்துருப்போம் அம்மா போகிறக்குள்ளேயும். சரி போய் பார்ப்போம். எப்பா
என்னையா?
கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்கேயா போற?
சும்மாதான்ப்பா, எரிச்சலாக இருக்குங்க நிற்க நிற்க.
அப்பா மேல உனக்கு ஏதாட்டும் கோவமாயா?
எதுக்குப்பா?
அத்தை சொல்ல சொல்ல ஒண்ணுமே பதில் பேசாம நின்னு.
இல்லைப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
கவலைப்படாதே, அந்த மண்டபத்துக்கு வேணா அட்வான்ஸ் நம்மளே கொடுத்துருவோமா, உங்க அத்தைக்கு தெரியாம?
நானும் அதப்பா மனசுக்குள்ள நினச்சிட்டே இருந்தேன்.
சரி நம்ம பிறகு போவோம். நீ இப்போ எங்கேயோ போகணும்னு சொன்னால போயிட்டு வானே.
சரிப்பா.
என்னாச்சு?
உங்கள் மாமியார் எங்கள் அத்தை இங்கே வருதான்.
இங்கே எதுக்கு மாறவ?
டீட்டெயிலே தெரில, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, அதனால ரெண்டு பேரும் இங்கே கிளம்பி வந்துட்டு இருக்காங்களாம். நாங்கள் போயிட்டு வரோண்ணே.
எம்மா நானும் போயிட்டு வரேன். சரிம்மா, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. சுபிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. சுபி, ஏ சுபி.
சுபி, நாங்கள் போயிட்டு வரோண்ணே.
என்னத்த அதுக்குள்ளேயும் கிளம்புறீங்க?
உனக்கே தெரியுமில்லாமா, நாங்கள் யாருக்கும் தெரியாமல் வந்தோம்ல. அது வேறு உங்கள் மாமியார் வேறு இங்கே வரதான், எதுக்குன்னு தெரில. அவங்க வரக்குள்ளேயே நாங்கள் இங்கேருந்து ஓடிடுறோம்.
ஆ சரி த. சுபி போயிட்டு வரேன். ஆ பார்த்து போயிட்டு வா சுபி. அண்ணி போயிட்டு வரேன். சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.